பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது மெஜாரிட்டி சென்ட்ரல் சொல்லிம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்க மக்களுக்கு கொடுக்கறது மாதிரி கொடுத்துருக்காங்க விவசாய நிலப்பரப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது விவசாய தொழிலாளர்கள் அந்த துறையிலிருந்து வெளியேறி போயிட்டே இருக்காங்க அதனால ஒரு பக்கம் தொழிலாளர் பற்றாக்குறை இதற்கென்றே ஒரு அட்ரஸ் பண்றதுக்கு இந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இதுல தீர்வு கொடுக்கற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்ல இல்ல இளைஞர்கள் எல்லாம் திரும்பவும் வளைகுடா நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போற நிலைமை தான் இந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் கொடுக்க போகுது இதுல டன் ஒன்றுக்கு நாங்க நாங்க இருநூத்தி பதினஞ்சு ரூபாய் இதை வந்து சேர்த்திருக்கோம்னு சொன்னா கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுவடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாம மாச கணக்கா கஷ்டப்பட்டு கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு பையன் படிப்புக்கோ இல்ல பொண்ணோட படிப்புக்கோ கரும்பு வெட்டி விட்டுட்டு பணம் எப்ப வரும்னு தெரியாம தவிச்சுட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்காங்க கேரளாவோட வாடல் நோய் காரணமாக லட்சக்கணக்கான ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி கணத்துக்கடவு திருப்பூர் கோயம்புத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் வந்து இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பேசினார் அறிக்கை கொடுத்திருக்காரு மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள் முக்கியமான நிதிகள் குறிப்பா சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது அப்படிங்கிறது மெஜாரிட்டி பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கிறது ஸோ இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்கே மக்களுக்கு கொடுக்கறத மாதிரி கொடுத்துருக்காங்க முக்கியமாக பார்க்க வேண்டியது தமிழ்நாடு மாதிரி அதிகமாக நகர்ப்புறம் மயமாதல் அதிகமாக தொழில் மயமாக்கல் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன விவசாய நிலப்பரப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது விவசாய தொழிலாளர்கள் அந்த துறையிலிருந்து வெளியேறி போயிட்டே இருக்காங்க அதனால ஒரு பக்கம் தொழிலாளர் பற்றாக்குறை இன்னொரு பக்கம் நிலப்பரப்புகள் குறைவது இவற்றின் காரணமாக ஒரு லாபம் இருக்கக்கூடிய தொழிலாக விவசாயம் இல்லாமல் இருப்பது இவற்றில் இதற்கென்றே ஒரு அட்ரஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இதில் தீர்வு கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டில் இல்லை குறி குறிப்பாக மத்திய மண்டலம் நம்முடைய மத்திய தமிழ்நாடு பகுதி அது ஏற்கனவே ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதி மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிதாக அங்கே தொழிற்சாலை வர்றதுக்கு வாய்ப்பில்லை அங்கே வந்து வேற எதுவும் இண்டஸ்ட்ரி இல்லை அதோ அதனோட ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்கள் வர்றக்கு வாய்ப்பில்லை அப்படி இருக்கும்போது அந்த மத்திய தமிழ்நாடு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இந்த அரசாங்கத்தோட திட்டம் என்ன அக்ரிகல்ச்சரில் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்களுக்கு புது தொழில்களுக்கோ இல்லை அதில் வந்து ஒரு முதலீட்டை கொண்டு வந்து இல்லை அதில் வேறு ஏதாவது லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கைக்கு அங்கே எதாவது வாய்ப்புகளை கொண்டு வர முடியுமான்னு இந்த பட்ஜெட் இருக்கன்னா அதுவும் இல்லை அப்போ என்ன ஆகும் தஞ்சாவூர் சிவகங்கை இந்த பக்கம் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் திருவாரூர் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் திரும்பவும் மலைகுடா நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போகிற நிலைமை தான் இந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் கொடுக்க போகுது கரும்பு விவசாயிகளுடைய பிரச்சனை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னா ஏற்கனவே ஒரு நீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலம் கரும்பு அப்படிங்கிறது அதிகமாக நீரை எடுத்துட்டு விளைவிக்கக்கூடிய ஒரு பயிர் கரும்பு அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகள் நிறைய சர்க்கரை ஆலைகள் இன்று லாபத்துல வந்து ஓட முடியாத நிலைமையில இருக்கு இதுல டன் ஒன்றுக்கு நாங்க நாங்க இருநூத்தி பதினஞ்சு ரூபாய் இதை வந்து சேர்த்திருக்கோம்னு சொன்னா கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுபடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாம மாச கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வெறும் அறிவிப்புகள் மட்டுமே பலன் கொடுக்காது இன்றைக்கி கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு பையன் படிப்புக்கோ இல்லை பொண்ணோட படிப்புக்கோ கரும்பை வெட்டி விட்டுட்டு பணம் எப்போ வருன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க தீர்வு எதுவும் சொல்லாமல் நாங்கள் உயர்த்தி கொடுத்துட்டோன்னு சொல்கிறது மூலமாக கரும்பு விவசாயிகளுடைய நலன் வந்து எதுவும் வந்து மேம்பட போவதில்லை இதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு பகுதிக்கென்று பயிர்கள் இருக்குது அவங்க திட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க ஒரு கிராமம் ஒரு பயிர் இது எந்தளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் லெவல் இருக்குது இதுக்கான விவசாயிகளுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குவாங்க நாங்கள் போன முறையும் பட்ஜெட்ல அறிவிச்சாங்களே எத்தனை வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குனாங்க அதுக்கான ஆக்ஷன் ரிப்போர்ட்ல என்ன நடந்திருக்கு அதை பற்றி எதுவும் இல்லை கல் இறக்குவது மட்டும் இல்லைங்க தென்னை விவசாயிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பாக வாடல் நோய் நான் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவங்கிறதால சொல்றேன் கேரளாவோட வாடல் நோய் காரணமாக லட்சக்கணக்கான ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி கடத்தக்கடவு திருப்பூர் கோயமுத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த வாடல் நோய் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமா இருக்கு இதற்கு காரணம் என்ன இதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிறது எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒதுக்கிட்டு வேலை முடிஞ்சதுன்னு பார்க்குறாங்க தீர்வு என்னங்க அந்த விவசாயிகள் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டு இருக்கிறாங்க தென்னை விவசாயிகள் ரெண்டாவது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் தேங்காய் எண்ணெய் தமிழ்நாட்டில் கேரளாவில் இங்க இருக்கிற பகுதி மக்கள் தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் இத மாநில அரசு ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்க்கு இங்கே வந்து மானியத்தை கொடுத்து இறக்குமதி பண்றாங்களே நம்ம விவசாயிகளை காப்பாத்துறதுக்காக இப்போ கூட கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் கொப்பரைகள் மத்திய அரசோடத்தோட இருக்கு அதை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட விலையிலிருந்து அதே விலைக்கு கேட்டால் கூட மத்திய அரசு கொடுக்கற வாய்ப்பு இருக்கு அதை வாங்கி உடனடியாக நம்ம கிட்ட தான் அதிகமாக அறவை மில்ல்கள் இருக்கு காங்காயம் பகுதி தாராபுரம் பகுதியில் நிறைய மில்லு நம்ம கிட்ட தான் இருக்கு தமிழ்நாட்டில் அது உடனடியா என்னையா மாத்தி ரேஷன் கடையில கொடுக்கிறது ரொம்ப சுலபமான வேலை இத வந்து இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது பேசினார் அறிக்கை கொடுத்திருக்காரு ஆனா அதை பத்தி எதுவும் தென்னை விவசாயிகளுக்கு இங்க இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்